குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், மகாலட்சுமி தாயார். நாம் வந்து இன்றைக்கி அக்ஷய திருதி சிறப்பு நிகழ்ச்சியில் இருக்கோம். பாருங்கள், இது செண்பக மலர். வந்து செண்பக மலர் வந்து நமக்கு கிடைத்தது. அவ்வளோ ஒரு நான் வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிட்டதுனால எனக்கு இந்த மாதிரி இதாகிடுச்சு. அவ்வளோ ஒரு செண்பக மலர் கிடைத்த ஒரு அந்த ஒரு இது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். செண்பக மலர், இந்த தாமரை மலர், செண்பக மலர் அனைத்தும் சுவாமி நமக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் இப்படி வச்சுருந்தேன். அவ்வளோ ஒரு ரொம்ப அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதனால் இந்த பூவை வந்து அப்படியே பாருங்க. அதனால் நாம் வந்து அஷ்டலக்ஷ்மி, நம்ம வந்து மகா, அதாவது அக்ஷய திருதியினோட சிறப்பை பற்றி பார்த்துட்ருக்குறோம். ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி உலகமெல்லாம் ஓம் கணபதியை சரணம், ஓம் கணபதியை சரணம், ஓம். உலகமெல்லாம் காத்து நிற்கும் தேவி மகாலட்சுமி உன் பாதம் சரணடைந்தோம். அஷ்டலக்ஷ்மி உலகமெல்லாம் ஆட்சி செய்யும் அஷ்டலக்ஷ்மி, கலையாவும் நிறைந்தவளே அஷ்டலக்ஷ்மி, நிலையான அருட்செல்வம் அருள்பவளே அவளே, உலகளந்த திருமாலின் மார்பில் உரை உறைபவளே, உலகமெல்லாம் காத்து நிற்கும் தேவி மகாலட்சுமி. ஸ்ரீலக்ஷ்மி பாற்கடலில் தேவர் அமுதம் கடையும் பொழுது பாற்கடலில் தேவர் அமுதம் கடையும் போது பாரெல்லாம் இயந்திட தாரன் நாரணி உதித்தாள். நாரணனும் தேவியை மார்பினில் தாங்கி நின்றார். பூரணியும் பூவுலகை காக்க வந்தாள். அவளே ஸ்ரீ லக்ஷ்மி தேவி லக்ஷ்மி. ரெண்டு ஆதிலக் ஸ்ரீ ஆதிலக்ஷ்மி இரு கண்கள் திருக்கரங்கள் கொண்டவள் அவளே, இகபர சுகம் யாவும் கொடுப்பவள் அவளே, அபயம் அளிப்பவளே ஆதிலக்ஷ்மி அவளே, ஆபரம் அணிந்த ஒளிக்கதிர் ராணி அவளே, எழில் மலர்ந்த தோரணங்கள் சூழ்பவள் அவளே, அழகிய தாமரை மேல் வாழ்பவள் அவளே, மஞ்சள் நிறமுடைய மஞ்சள் மஞ்சள் நிறம் உடை தரித்து மலர் மாலை அணிந்தவளே, மங்களம் நிறைந்தவளே, வல்லமை மிகுந்தவளே ஆதிலக்ஷ்மி அன்னை ஆதிலக்ஷ்மி. அடுத்தது ஸ்ரீ சந்தானலக்ஷ்மி. ஜடாமகுடம் ஜடாமகுடம் அணிந்து காட்சி தந்தாள் அன்னை. இடுப்பினில் சுகுமாரனை ஏந்தி நின்றாள். வீரம் மிகுந்த அபய கரங்கள் இரண்டிலே பூரண கும்பமும் வைர கங்கணமும் விளங்க அழகிய மாதரும் தீபமும் தாங்கியே எழில்வெண் சாமரம் வீசியிருக்க முத்திளைக்க உரையோடு துலங்கும் சக்தியோடு எழில் ராணியாக சந்தான லக்ஷ்மி அவதரித்தாள். அவள் சந்தான சௌபாகியம் தந்திடுவாள். ஸ்ரீ கஜலட்சுமி பொன்னிற குடம் தாங்கி வெண்ணிற மாலை மென் வெண்ணிற யானை இரண்டும் தன்னிரு துதிக்கையினால் அபிஷேகம் நீர் கொண்டு தன்னை நீராட்ட அலங்கார தேவதையாய் வெண்பட்டு புடவையுடன் காட்சி தந்தாள். கரங்கள் நான்கும் உடையவளாம் கஜலட்சுமி. ஸ்ரீசக்கரத்தில் ஞானமுத்திரை கொண்டவள். இரவும் பகலும் துதிப்பவர்க்கே கஜலட்சுமி அரசபோகம் தந்திடுவாள் கஜலட்சுமி. ஸ்ரீதனலட்சுமி செல்வ திருமகளாம் மோகனவல்லி எல்லாரும் கொண்டாடும் வேதவல்லி. என் கரங்களில் சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் தாரை மின்னும் கரங்களில் நிறைகுடம் தளிர்க்க தாம்பூலம் அணிய யாமனை வரத முத்திரை காட்டிடவே பொருள் விளங்கும் பொருள் செல்வம் வழங்கிடும் அம்பிகை மா மாமனோகர தேவி மார்பினில் ஒற்றையவளாட பொன்னட்டிகை சிரத்தினிலே தங்கமணி மகுடமும் தாங்கிடும் சிந்தாமணி பல வரங்கள் வழங்கிடும் ரமாமணி அவள் வரதராஜ சிகாமணி அவள்தான் தனலக்ஷ்மி ஸ்ரீ தானியலக்ஷ்மி ஸ்ரீ தானியலக்ஷ்மி. ஆற்றோரம் தன்னிலே சுகாசனத்திலே அமர்ந்து போற்றும் அன்பரை கண்டு மலர்ச்சியும் கொண்டு எழில்வாழை மரங்கள் மலர்ந்தேன் பொழிந்து பூஜைக்கு ஆழ்கடல் அன்னையவள் காட்சி தந்தாள். இடங்கை இடக்கை மேற்புறத்தில் செழுங் கரும்பை ஏந்தி இச்சுகத்தினிலே நி நிலவன செழிக்க வந்தவள் அவள்தான் தானியலக்ஷ்மி தானியலக்ஷ்மி தானியலக்ஷ்மி. அடுத்தது விஜயலக்ஷ்மி. சிங்கார முடிதனிலே அலங்கார கூந்தல் செம்பொனிலே சிறந்து பொன்னாபரணங்கள் அங்குச பசமும் அங்குச பாசமும் பல ஆயுதமும் கையிலே கொண்டு செங்கோல் செலுத்தும் ராஜ வடிவம் கொண்டாள். அன்னையின் திருமுகம் தன்னில் தவழ்ந்திடும் மந்தகாசம் அன்னப்பறவை தாங்கும் அழகிய மலர்பாதம் அன்பரை காத்து நிற்கும் காத்து நிற்கும் அவளது தாய்ப்பாசம் துன்பங்கள் தோற்காமல் காத்திடும் அவள் நேசம் விஜயலட்சுமி தேவி விஜயலட்சுமி. அப்புறம் ஸ்ரீ மகாலட்சுமி. நிறைந்திடும் அழகோடு வளரும் பொன்மேனியான பொன்மேனி அறம் பொருள் வீடு இன்பம் தருக நான்கு கரம் கொண்டவள் அழகிய மலர் கொண்டு யானைகள் வணங்கி நிற்க எழிலாக காட்சி தந்தாள் எங்கள் தாய் சௌபாகியம் தரும் தெய்வம் தேவி லக்ஷ்மி. அபயக்கரம் நீட்டி அணைக்கும் மகாலட்சுமி ஸ்ரீ வீரலக்ஷ்மி. ஒன்பது பனை மரங்கள் அடுத்து நிற்க தேவி சிம்மாசனத்தின் மேல் அமர்ந்திருக்க வெற்றி எட்டும் கைகளில் சூலம் கபாலம் கொண்டவள் நற்கதியும் நமக்கருள் நானிலத்தில் அவதரித்தால் பொற்பதம் பணிந்தவர்க்கு பொன்னாவரம் தந்து வெற்றியுடன் வாழ வைப்பவள் வீரலட்சுமி. வரவேண்டும் வரவேண்டும் அஷ்டலக்ஷ்மி அருளை தரவேண்டும் தரவேண்டும் ஆதிலக்ஷ்மி. சந்ததியை தந்திடுவா சந்தான லக்ஷ்மி என்னும் பல யோகங்கள் தருவாயே கஜலக்ஷ்மி. தனம் பெருக மனம் வர கண்பாய் தனலக்ஷ்மி மனம் குளிர நீளம் செழிக்க நீல நீயவருள் தா நீ அருள்வாய் தானிய லக்ஷ்மி. கலைகளில் வெற்றிதனை காண வரும் விஜயலக்ஷ்மி சகல சௌபாகியம் தந்திடும் மகாலட்சுமி. உலகெல்லாம் வீரத்தை நீ அருள்வாய் வீரலக்ஷ்மி உன்னாமம் சொல்பவருக்கு அருள் புரிவாய் அஷ்டலக்ஷ்மி தேவி தேவி தேவி. இந்த மாதிரி இந்த அஷ்டலக்ஷ்மி துதியை வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதை தினமும் இந்த மகாலட்சுமி தாயாரை நாம் பார்த்தாலே போதுமானது. நமது கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து தீர்ந்து நாம் ரொம்ப நம்மளோட வாழ்க்கையில் இருக்க இந்த அக்ஷய திருதி அன்றைக்கு நாம் இந்த தேவியை, இந்த மகாலட்சுமி தேவியை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தால் நமது கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து மன அமைதி, செல்வம், நிம்மதி, வீட்டில் செல்வாக்கு நிறைந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை நாம் செய்வோம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்ன அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங் அம்மா எங்கள் கஷ்டங்களை தீர்த்து எங்களுக்கு செல்வம் அருள்ந்து எங் தேரும் அம்மா, அம்மா தாயே.